அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நாம் இப்போ நின்றுட்டு இருக்க லொக்கேஷன் தாரநாடு மந்துன்னு ஒரு மலைவாழ் மக்களோட ஒரு வில்லேஜ். ஸோ ஊட்டிக்குலேருந்து பைக்காரா போகிற ரூட்டில் கிளன்மார்க்கன் டேமுக்கு முன்னால் இந்த வில்லேஜ் இருக்குது. அது பின்னால் பார்க்கறது வந்து அவங்களோட கோயில், குலதெய்வ கோயில், பஞ்சபாண்டவர் கோயில். ஸோ அங்கே அதுக்கு முன்னால் தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இந்த தாரநாடு மந்து இந்த மலைவாழ் கிராமத்தில் பார்த்திங்கன்னா தோடர் இன மக்கள் தான் வாழ்ந்துக்கிட்டு வராங்க. இந்த கிராமத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வீடு இங்கே இருக்குது. அதில் தான் அவங்க வச்சுட்டு வராங்க. மேக்ஸிமம் எல்லாம் கான்கிரீட் ஆகிடுச்சு. ஒரு ஒரே ஒரு வீடு மட்டும் பார்த்திங்கன்னா அந்த பாண்டவர் கோயில் பார்த்தீங்க இல்லையா, அதுதான் அவங்களோட வீடு. அப்படி தான் அந்த ட அந்த காலத்துலலாம் இருந்திருக்கு. இப்போ ஒரு வீடு தான் அங்கே பார்த்தேன், வர வழியில் பார்த்தேன். ஓ, இந்த பஞ்சபாண்டவர் கோயில் பார்த்தீங்கன்னா அவங்களோட வீடு எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த அதுதான் அந்த டைப்பில் தான் அவங்க வீடெல்லாம் அங்கே பழங்காலத்தில் வச்சுருந்துருக்காங்க. இங்கே இவங்களோட வாழ்வாதாரம் பார்த்திங்கன்னா விவசாயம்தான். அதுதான் பிரதான தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பீட்ரூட்டு, கேரட்டு, உருளைக்கிழங்கு அதெல்லாம் இங்கே விளைவிக்கிறாங்க. இது இல்லாமல் பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், எருமை மாடு வளர்க்குறாங்க. ஸோ அதுவும் இவங்களோட ஒரு முக்கியமான தொழிலாக வச்சுருக்காங்க. என்னன்னா ஒரு கொஞ்சம் காலத்துக்கு முன்னே நிறைய எருமை மாடு வளர்த்துருக்காங்க. இப்போ இந்த பார்க்குற லொக்கேஷன் ஃபுல்லாக எருமை மாடு தான் நிறையா நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் அந்த பெரியவர். அவர் பேட்டி பின்னால் பார்க்கலாம். உங்கள் ஊரில் பசங்க இப்போ இன்றைய தலைமுறையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா படிச்சிருக்காங்க. நிறைய பேர் கவர்மெண்ட் வேலைக்கும் போயிருக்காங்க. ஸோ வாழ்வாதாரம் பார்த்திங்கன்னா வறுமை சூழலுங்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா நல்லா இருக்கோன்ற சந்தோஷமாகவே சொல்லிக்கிறாங்க அவங்க. அதனால் ஸோ அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது பார்த்திங்கன்னா நம்ம அந்த மாட்டு அடைச்சி வைக்கிற தொழுவம் பட்டி அப்படின்னு சொல்லுவோம்ல நம்ம ஊரில் தொழுவம் பட்டின்னு. இது இந்த ஊரில் அது வந்து உண்டின்னு சொல்கிறாங்க. இது வந்து அந்த பஞ்சபாண்டவர் கோயில் சொன்னேன் இல்லைங்களா, அதோட சைடு வியூ அது அப்படியே பார்த்துட்டுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பெரியவர் பொன்முடின்னு ஒரு பெரியவர் பேட்டியை பாருங்கள் கண்டினியூவாக. சொல்லுங்கண்ணே.
பொன்முடி.
பொன்முடி. ஓகே. இப்போ இது என்ன ஊர்? கிளன்மார்க்கனில் இருக்க இது என்ன வில்லேஜ்?
தார்நாடு மந்துங்க.
ஆ, தார்நாடு மந்து.
தார்நாடு மந்து. மந்து.
Okay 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 okay. இங்கே என்ன உங்களுக்கு என்ன விவசாயமா இல்லை வேறு ஏதாவது தொழில்?
விவசாயம் தாங்க.
விவசாயம்தான்.
விவசாயம் தான். மாடு எருமை.
பசங்களாம் என்ன பண்ணுறாங்க?
படிச்சுட்டு இருக்காங்க.
என்ன படிக்கிறாங்க?
படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வேலையில் சுற்றிட்டு இருக்காங்க.
சிட்டி உள்ளார போகிறாங்களா?
ஆ, சிட்டிக்குள்ளார போகிறாங்க.
Super super super. என்ன படிக்க, என்ன ஒர்க் பண்ணுறாங்க?
இப்போ இந்த பைன் ஃபாரஸ்ட்டுன்ட்டுங்க ஒரு ஃபாரஸ்ட் மூலியமாக அவங்க ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் கவர்மெண்ட் பண்ணுவாங்கங்க.
ஆமாம் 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 ஆமாம். பர்மனெண்ட் ஜாப்புங்களா? ஓ ஓகே. இப்போதைக்கு டெம்பரவரியாக ஜாயின் பண்ணியிருக்காங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு.
ஆமாங்க.
ஓகே. ஊரில் எல்லாம் நிறைய நிறையா படிச்சிருக்காங்களா வில்லேஜில்?
படிச்சு படிச்சுட்டு இருக்காங்க. படிச்சுட்டு இருக்காங்க.
ஓகே. கவர்மெண்ட் வேலையெல்லாம் இருக்காங்களா?
இருக்காங்க.
Okay okay okay. இப்போ இங்கே இங்கே தான் இருப்பீங்களா? சிட்டி உள்ளார எல்லாம் நகர்ந்துட்டாங்களா?
போவாங்க சார், நம்ம சிட்டிக்குள்ளெல்லாம் போவோம்.
இங்கேருந்து அங்கே ஷிஃப்ட் ஆகிட்டாங்களா? எல்லோரும் இங்கே தான் இருக்காங்களா?
இல்லை, போ அங்கேயும் கொஞ்சம் பேர் வெளியில் இருக்கிறாங்க.
இங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி போயிட்டாங்க. Okay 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 okay. என்ன இங்கே பயிர் பண்ணுறீங்க?
Car Car.
carrot.
உருளைக்கிழங்கு. Okay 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 okay. இங்கே எவ்வளோ ஃபேமிலி இருக்காங்க?
இருபத்தி ரெண்டு வீடு இருக்குங்க சார்.
இருபத்தி ரெண்டு வீடு இருக்குது. ஓ, இதான் இந்த வீடு தான் இல்லைங்களா?
ம்.
இப்போ அங்கே இருக்குது அது வந்து என்ன கோயில் அது?
அது பஞ்ச பாண்டவர் கோயில்.
பஞ்சபாண்டவர் கோயில். ஓகே. அங்கே என்ன அதோட வழிபாட்டு முறையெல்லாம் எப்படி உங்களுக்கு?
வழிபாட்டு முறைன்னா பால் தான், பால் தான், வேறு எதுவுமே இல்லை.
ஆ, பால் தான். ஓகே. வேறு ஏதாவது பலி கொடுக்குற மாதிரி அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
அதெல்லாம் ஒன்றும் எல்லாம் பால்.
ஓகே. அந்த ஏதோ ஒரு
அது வந்து எறும்பு அடிக்கிறதுங்க. அது
எருமை அடிப்பாங்களா? எது என்னத்துக்கு அது?
தொலா சொல்லிட்டு உண்டி.
ஆ, ஓகே
வந்து பார்த்தீங்கன்னா அது உண்டிங்க. அது அதில் கொண்டு போய் அடிச்சு விட்டு வெளியே வருது நைட்டு.
ஓகே ஓகே. ஓ ஓ அடைச்சி விட்ருவீங்க அதில். ஓ ஓகே ஓகே ஓகே. ஓ, நைட்டு ஃபுல்லாக அது உள்ளார அடைச்சிருவீங்க.
நைட்டு
ஓகே. பட்டின்னுவாங்களே இல்லை?
பட்டி.
ஓகே. அது இங்கே என்ன சொல்லுவீங்க? உண்டி. Okay okay okay. ஓ, இங்கே வெளியில் பட்டின்னு சொல்கிறது, இங்கே உண்டி. Okay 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 okay. சரிங்கண்ணா, தேங்க்யூண்ணா.
சரிங்க சார்.